வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் வெற்றியூர் பஞ்சாயத்துக்குட்பட்டு வெரகாலூர் கிராமத்தில் நானூறு குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகின்றனர். அரியலூர் தஞ்சை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து வெரகாலூர் கிராமத்திற்கு பிரிந்து செல்லும் பிரதான சாலை மிகவும் சேதமடைந்து போக்குவரத்திற்கு லாய்க்கற்ற நிலையில் இருந்து வருகிறது. நான்கு வருடங்களுக்கு முன்பு அதிமுக ஆட்சியில் இந்த சாலையை புதுப்பிக்க தோண்டி போட்டுள்ளனர். அப்பொழுது ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தால் இதுவரை அதற்கான பணிகள் நடைபெறாமல் தார் சாலை போடும் பணி கிடப்பிலேயே இருந்து வருகிறது. அப்பகுதி மக்களின் முக்கிய போக்குவரத்தாக இந்த சாலை உள்ளதால் பொதுமக்கள், பள்ளி செல்லும் குழந்தைகள், முதியவர்கள் என அனைவரும் பெரும் அவதிக்கு உள்ளாகின்றனர். இது குறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியரிடமும் ஒன்றிய நிர்வாகத்திடமும் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என நேற்று கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது சாலை வசதி வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டது. கடந்த ஆட்சியில் தொடங்கப்பட்ட சாலை வேலை கிடப்பில் போடப்பட்டு தற்பொழுது இந்த ஆட்சி முடியும் தருவாய்க்கு வந்துவிட்டது. இனியும் எங்களால் காத்திருக்க முடியாது. இதனை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக இந்த சாலை வசதியை செய்து தர வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இனியும் எந்த நடவடிக்கையும் இல்லை என்றால் தேசிய நெடுஞ்சாலை மறியலில் ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் வெற்றியூர் ஊராட்சிக்கு உட்பட்ட விரகாலூர் கிராமத்தில் பாரதி பேசுகிறேன். கடந்த அதிமுக ஆட்சியின் போது நல்லா இருந்த சாலையை பேர்த்து டெண்டர் விடாமலே இரண்டு முறை மெட்டல் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு முறை மெட்டல் சாலை அமைத்துக் கொண்டிருக்கும் போது சட்டமன்ற எலெக்ஷனுக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டது, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. அதனாக அதன் வாயிலாக இந்த சாலையை வந்து ஆட்சி மாறவும் சாலையை அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டார்கள். கடந்த நான்கு நான்கு ஆண்டுகளாக இந்த சாலை மிகவும் மோசமாகவும் பள்ளி குழந்தைகள் செல்வதற்காகவும் முடியாமலும் வயதானவர்கள் நடக்க சிரமப்பட்டும் இருக்கிறார்கள். விவசாயிகளும் சிரமத்தோடு மிகவும் அவதியுற்று வருகிறார்கள். இந்த சாலையை நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் போட்டு நாங்களும் பலமுறை மாவட்ட ஆட்சியரிடமும் அமைச்சரிடமும் பிடிஓ அவர்களிடமும் எங்களுடைய பஞ்சாயத்து நிர்வாகத்திடமும் நாங்கள் பலமுறை மனுக்கள் கோரிக்கை மனுக்கள் கொடுத்தோம். இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பஞ்சாயத்து நிர்வாகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட மனுவுக்கு ஒரு இன்ஜினியர் வந்து இந்த ரோட்டை வந்து பார்த்துட்டு மிகவும் தரமாக உள்ளது என்று ஒரு இன்ஜினியர் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதோட நகல் காப்பியும் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த ரோ இந்த ரோட்டில் வந்து அவரே வந்து ஒரு நாலு முறை நடந்து பார்த்தா கூட தெரியும் எவ்வளோ தரமாக இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ சமீபமாக கூட நாங்கள் சேர்மன்ட்டையும் ஒன்றிய செயலாளர்கள் மற்ற எல்லாரோடையும் போய் நாங்கள் பலமுறை பேசி பார்த்தோம். இது வந்து கிடப்பில் போடப்பட்ட சாலை, ஆறு டெண்டர் இல்லாமல் விட்டாங்க. கேட்டாக்கா அவர் வந்து போட்டவர் வந்து கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவரை நாங்கள் நேரடியாக நேரடியாக தொடர்பு கொண்டு கே கேட்கும்போது நான் எதுக்கு நான் வந்து டெண்டர் விடாமல் செஞ்சாலும் நான் எப்படி கேஸ் போட முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது எது உண்மைங்கிறது தெரியவில்லை. இந்த ரூட்டை வந்து மிகவும் மோசமாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுத்தாகணும்.
மிகவும் சிரமத்தோடு வந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு எப்பதான் விடு வரும்னு எங்களுக்கு தெரியல. இப்போ ஒரு சமீபமாக சென்ற வாரத்துக்கு முன்னாடி கூட போய் கேட்டப்ப சொன்னாங்க, இன்னும் இரண்டு மாதத்துல மாசத்துல வந்து நான் உங்களுக்கு அறிவிக்கிறோன்னு. நாங்கள் சொன்னோம், இரண்டு மாசத்துல உள்ளாட்சி எலெக்ஷன் வந்துடும், தேர்தல் விட்டாக்கா அப்போ தள்ளி போமேன்னு கேட்டோம். அப்படிலாம் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஆட்சியே முடிய போகுது, எங்கள் ரோடு இன்னும் விடிவு காலம் வரவே இல்லை. தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வெகு விரைவில் இந்த சாலையை தார் சாலையாக அமைத்து தருமாறு உங்களுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் நாங்கள் இந்த ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் மாறும் போதெல்லாம் நாங்கள் புதுசு புதுசாக மனு கொடுத்துட்டு இருக்கோம். ஆட்சியரும் புதுசு புதுசாக ஒரு மூணு ஆட்சியர் மாறிட்டாங்க. எது யாருமே செவி சாய்க்கவில்லை. இப்போ வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை கோஷமாக ஊடக வாயிலாக இதை தெரிவிக்கப்படுகிறோம். ஏற்கனவே நாங்கள் பத்திரிகை வாயிலாக வந்து பத்திரிகை துறையில் வந்து நாங்கள் போட்டோ எடுத்து போட்டு பத்திரிகை வாயிலாக தெரியப்படுத்தியிருக்கோம். அப்பயும் செவி சாய்க்கவில்லை. இதுலேயும் எங்களுக்கு செவி சாய்க்கவில்லைனாக்கா நாங்கள் என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கு தெரியலை. இல்லை ரேஷன் கார்டுலேருந்து ஆதார் கார்டுலேருந்து ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறோம். அதுவும் இல்லைனாக்கா நாங்கள் வேற வழி இல்லாமல் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து சாலை மறியல் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்காகவும் தயாராக இருக்கோம். அதனால் எங்களுக்கு எதுவுமே பாரதி உடனடியாக எங்களுக்கு இந்த சாலையை தார் சாலையை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Audio Jungle.